உங்கள் வீட்டில் செல்வம் பெருக என்ன செய்ய வேண்டும்? வாங்க பார்க்கலாம். காலையில் தூங்கி எழுந்தவுடனே பூமியை தொட்டு வணங்கி உள்ளங்கையை பார்த்து விட்டு முதல் நடை வடக்கு நோக்கி வையுங்கள். வாழ்க்கையில் உயர்வு கிடைக்கும். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்தை உடன் இருக்கும் லக்ஷ்மி அதிர்ஷ்ட லக்ஷ்மி எனப்படுகிறாள். ஒரு ஆந்தையின் இறகை எடுத்து வந்து படத்திற்கு பின்புறம் வைத்து சத்தம் போட்டு வணங்கினால் மூன்று வருடத்தில் செல்வ நிலை முன்னிலும் கூடியிருக்கும். லக்ஷ்மியை வழிபடும்போது அபிஷேக தீர்த்தத்தில் சந்தனத்தில் கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். சந்தனம் கலந்த அபிஷேக தீர்த்தம் வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சத்தை தரும். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது தவிர பச்சை கற்பூரம், வெட்டிவேர், செண்பகம் மொட்டுகள், ஏலம், கிராம்பு ஆகியவற்றையும் சேர்க்க வேண்டும். நான் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வரன் அபிஷியல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.